Om Agatheesaya Namaha. Om Agatheesaya Namaha.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்ட ஜோதிடத்தில் இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் கேட்ட விஷயம், நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. வீட்டில் வந்து ஒரு பொருள் கை தவறி வச்சுட்டாக்கா, காணாமல் போச்சுன்னா வந்து உடனே கண்டுபிடிச்சி உடனே கண்ணில் படுறதுக்கு உண்டான ஏதாவது மந்திரங்கள் இருக்கா, ஸ்லோகங்கள் இருக்கா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக இருக்குது. அதாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம கண்ணில் இப்போது வலது கையில் வந்து கொடுக்கணும், வலது கையில் வாங்கணும், இடது கையில் கொடுக்கக்கூடாது, இடது கையால் நம்ம எதுவும் எங்கேயும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டிருப்போம். பழைய நம்ம வீட்டில் பழைய பெரியவங்களாம் வந்து சொல்லியிருப்பாங்க இதை. இப்போ ஏன் அப்படின்னா, இடது கையில் எங்கேயாவது வச்சிங்கன்னாக்கா நமக்கு டக்குன்னு கண்ணில் படாது. எங்கே அதை நம்ம தேடிட்டே இருப்போம், நமக்கு கிடைக்கிறது கஷ்டமாயிடும், ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அதே நேரத்தில் வந்து வீட்டிலேருந்து வெளியில் ஒரு பொருள் வச்சுட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சாவியோ இல்லை வேறு ஏதாவது பொருள் வந்து வெளியில் வச்சுட்டு வந்தாலும் இந்த ஸ்லோகத்தை, அதாவது இந்த ஒரு மந்திரம் இருக்குது, அதை வந்து நம்ம உச்சரித்தா வெளியில் எங்கேயாவது அடடா நம்ம ஆமாம் இங்கே போனோம், நம்ம அங்கே வச்சுட்டு வந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நமக்கு ஞாபகம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருள் கூட நமக்கு உடனே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓம் ஸ்ரீ கார்த்தவீரிய அர்ஜுனாய நமஹ அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, ஒரு 108 தடவை சொன்னாக்கா, இதோட டிஸ்கிரிப்ஷன் பெரிய ஸ்லோகம் இது. அந்த ஸ்லோகத்தை வந்து கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த ஸ்லோகத்தை வெறும், அதாவது அவ்வளோ பெரிய ஸ்லோகத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது, ஒரு தடவை நம்ம ஒரு 108 தடவை இந்த ஸ்லோகத்தை வந்து மனசார ப்ரே பண்ணாக்கா நம்ம வீட்டில் வச்சக்கூடிய பொருள் நம்ம கண்ணில் உடனே படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது போன்ற அற்புதமான தகவல்களோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.